ஒரு அண்ணன் தூண்டி போட்டுட்ருக்காரு. தூண்டி போட போட கெளுதி மீன் பிடிச்சி மலத்திக்கிட்டே இருக்காருங்க. இந்த வீடியோ நான் காமிக்கேன். இதுக்கு முன்னாடி அவங்க பாருங்களேன், அந்த பையன் நிறையா அந்த கெளுதி மீனை தான் நிறைச்சி போட்டு வச்சுருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. நான் சும்மா போட்ட பார்க்க வந்தேன். ஆனால் அவங்க எவ்வளோ தூண்டி போட்டு தண்ணிக்குள்ளே இறங்கி போட்டுருக்காங்க. அந்த ஒரு கெளுதி மீன் போட்டாங்களா, அந்த பையன் நிறையா இருக்குது பார்த்துக்கோங்க. சரி, இறைய போடுறாரு. இறைய போட்டுட்டு இப்போ உள்ளே போயிடுவார் பாருங்க. நேற்றும் மீன் பிடிச்சாங்க. நேற்று நான் வீடியோ எடுக்கலை. நேற்று வேற என்ன மாதிரி இருந்தார் மீன் பிடிச்சது. இன்னைக்கு வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இறைய கொண்டு வந்து இந்த இறைய கோர்த்துட்ருக்காரு. சூரியனும் அப்படியே இறங்கி கீழே போயிட்டுங்க. எங்கள் ஏரியாவில் நல்லாயிருக்கும் பார்க்க. சாயங்காலம் நேரம் எங்கள் ஏரியாவில் நல்ல கூட்டம் வருவாங்க. ஆட்கள்லாம் கடற்கரை பீச்சில் வந்து பார்க்க வருவாங்க. இந்த பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு தான். அங்கே தாங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் போட்டிருந்த கடலில் கிடக்கு கிடக்குல ஸ்ரீநிதி, கவின், இஷான் 3 பேர் இருக்கா. இது வாடகாத்தினால இந்த பேர் தெரியும். அது கோடகாத்தெல்லாம் மாறிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தூத்துக்குடி மீனவன் பேர் தெரிஞ்சிடும். என்ன மீனை கோர்த்துட்ருக்காரு. கோர்த்து முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், கோர்த்து முடிச்சிட்டாரு. அந்த கவரில் வந்து இறை வச்சுருக்காங்க, மீனுக்கு தேவையான இறை. சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுதான். இது ஒன்றும் நான் சொல்கிறது ஒன்றும் புதுசு இல்லை, பழசு தான். ஆமாம், சொல்லிட்டு இருக்கு பாருங்க. அதான் அவங்க பைக்குள்ளே இருந்துட்டு மீன் எல்லாமே கெளுதி மீன் தான். எவ்வளோ நிறச்சி வச்சுட்டாங்க. கொஞ்சம் நிறைய கொண்டு போகிறாரு. போகிறாரு, கொஞ்ச நேரத்துலேயே பிடிச்சிடுறாரு. எப்படின்னா பிடிச்சிடுறாரு. நம்ம கரையை நின்றுலாம் தூண்டி போடலை, இல்லை போட்டு மேலே ஏறி நின்று தூண்டி போடல. அந்த சின்ன பசங்களாம் நம்மளாம் போடுவோம் தெரியுமா, அதே மாதிரி கிட்டத்தை ஒன்று கட்டி வச்சிருக்காரு. நடுவில் வந்து இறைய கோர்த்து வச்சிருக்காரு. கிட்டும் கீழே போகையும் அது மேலே மிதந்துட்டு இருக்கும்ல, அந்த டைம் வந்து தூக்கி போட்டுரும். ஒரு இடுப்பளவு தண்ணிக்கிட்ட போய் நிற்காரு பாருங்க. அந்த இடுப்பளவு தண்ணியிலேருந்து தூக்கி போட்டுட்டாரு. அப்போலாம் நான் பார்க்குற வரைக்கும் போட போட கடிச்சிச்சு. இப்போ எவ்வளோ நேரத்துக்கு கடிக்கணும் பார்ப்போம். உள்ள தண்ணிக்குள்ளே இருந்துட்டு கையை வச்சு சுண்டிக்கிட்டே இருக்காரு பார்த்தீங்களா? அந்த அசைவு தெரியுதா? பிடிச்சி இழுத்துட்டு போய்கிட்டே இருக்காரு, சுண்டி சுண்டி சுண்டி. ஆனால் இது இப்போ என்ன இந்த நேரத்தில் கடிக்கிறது எல்லாமே கிட்டம் போட்டு நம்ம தூண்டி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடிக்கிறது எல்லாமே கெழுது தான் கடிக்கும். அதே இது கிட்டம் இல்லாமல் சும்மா மிதப்பு மாதிரி போட்டு இறைய மட்டும் மிதப்பு மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கடிக்கிறது வந்து பாறை மீன் கடிக்குங்க. அது காலையில் பாறை மீன் நல்லா கடிக்கும், கடி விழுகும். இது வந்து சாயங்கால நேரம். சாயங்கால நேரத்தில் நாங்கள் வந்து செக்கப்பாட்டு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் இந்த இதெல்லாம். கடிச்சிட்டா இறைய காணும், இறைய தின்றுட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இறை இல்லை இல்லை, இறைய தூக்கி போட்டுட்டாரு. பார்ப்போம். நான் இங்கே உட்காந்து என் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சின்ன போட்டு இருக்குல்ல, நம்ம போட்டு இதுலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆனால் இந்த குளிர்லையும் கழுத்தளவு தண்ணியில் நின்று தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். நம்மளும் கூதடிக்குன்னு சொல்லிட்டு மேலே உட்காந்துட்டு இருக்கோம். அவர் அசரவே இல்லை அந்த அண்ணன். வேற காலி. இதை தூக்கிட்டு வருவாங்க. அதுக்குள்ள ஒரு மீன், கெளுத்தி மீன். கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. நான் கரெக்டாக நிப்பாட்டி வைக்கிறேன், அதுக்குள்ள அண்ணனை கடிச்சிட்டு. ரன்னிங்கில் வரும்போதே இது பண்ணிட்டு இருக்காரு. தூரத்துலேருந்து எடுக்கிறதுனால கொஞ்சம் ஜூம் பண்ணி தாங்க எடுக்க முடியும். ஒரே ஆளாக இந்த குளிரில் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து போய் இருக்கு. அடுத்து மறுபடியும் அந்த மீனை எடுத்து இங்கே வச்சுட்டு தண்ணிக்குள்ளே மறுபடியும் இறங்க போகிறாங்க. ஜூம் பண்ணி எடுக்கிறதுனால வீடியோவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்துக்கோங்க. ஏற்கனவே சாயங்காலம் நேரம் ஆகிட்டுல, அப்படி இப்படி தான் இருக்கும். கூட ஒரு அண்ணனும் இறங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் இறங்க போகிறாங்க. அவங்களும் தூண்டி கொண்டு வந்திருக்காங்க. இங்கே தூண்டி போடுறாங்க. அப்படியே இந்த அண்ணன் இவ்வளோ தூரத்தில் தூண்டி போடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம் ஃபஸ்ட்டு யாருக்கு கடிக்குதுண்டு மீன். யாருக்கு கடிக்குதோ அவங்களுக்கு ஜூம் பண்ணி வச்சு எடுத்துருவோம். என்ன நீங்கள் யாராச்சும் இந்த இதே மாதிரி இறைய வச்சு இந்த ஸ்டிக்கெலாம் வச்சுருப்பீங்களே, ஸ்டிக்கு வச்சுருக்கிறவங்க வந்து தூண்டி போடலாம். அவங்களுக்கும் நல்லா கடிக்கும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளேயே இறங்க வேண்டாம். ஸ்டிக்கு வச்சுருந்தா இங்கேருந்து ஒரு கிட்டத்தை கட்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து கிட்டத்துலேருந்து ஒரு அரை பாவம் இல்லை ஒரு பாவத்தில் இறைய கோர்த்து மட்டும் தூண்டி கட்டி இறைய கோர்த்து மட்டும் இப்படி தூக்கி எறிஞ்சிங்கன்னா போதும். கண்டிப்பாக மீன் போட போட கடிக்கும்.
அண்ட் இதில் நீங்கள் எந்த இடத்துல போட்டாலும் கடிக்கும். இந்த எங்கே போட்டுக்கிட்டு தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இது இல்லை. நீங்கள் எங்கன்னா போட்டாலும் தூண்டி கடிக்குங்க. அண்ட் சில பேர் வர்றாங்க, வந்துட்டு அவங்களுக்கு வந்து மீன் கடிக்க மாட்டுக்கு, என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாமையே போயிடுறாங்க. ஏன்னா இந்த இப்படி டைமுக்கு வாங்க, சாயங்காலம் போல் வந்துட்டிங்கனாலே போதும். ஒரு 5 மணி 5:30 சம்திங் இவங்களாம் தூண்டி போட்டுட்டு நேரத்தில் 5 மணிக்கே தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அண்ணன் கடிச்சிட்டு நினைக்கிறேன். இல்லை கடிக்கலை. அண்ணன் கடிச்சிட்டு பாருங்க. போட்டு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே கடிச்சிட்டு தூக்கிட்டாங்க மீனை. இப்போ தான் போனாங்க. இந்த அண்ணன் தான் மொதல் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த கெளுதி மீன் குத்தினாலும் கடுக்குங்க. ரொம்ப மற்றபடி இந்த சுங்கா இதெல்லாம் கடுக்கிற அளவு கிடையாது, ஓரளவு கடுக்கும். இந்த நேரம் கடிச்சிட்டு மீன் கடிக்கலை, கடிச்சிச்சு தட்டிட்டு நினைக்கிறேன். நீங்களும் இப்படி இறைய கொண்டு வந்துருங்க. யாராவது தூண்டி போட நினச்சா இறைய கொண்டு வந்து கோர்த்து போடுங்க. அவங்க வந்து 2 தூண்டி கோர்த்து போட்டிருக்காங்க அந்த அண்ணன். தூண்டி போடுறதுக்கு ஆனால் ரொம்ப பொறுமையாக வேணுங்க. சும்மா சாதாரணமாலாம் போய் தூண்டி போட்டுட்டு இருக்க முடியாது. நல்லா பொறுமையாக இருந்தால் தான் தூண்டி போட முடியும். தூக்கி போட்டுருக்காங்க. இவங்களும் கடிச்சிச்சு. கடிக்கலை. நானும் கடிச்சுன்னு நினச்சேன். இழுத்ததை பார்த்தா கடிச்சிட்டு அப்படின்னு நினச்சேன். இந்த ஒன்று தூக்கிட்டாங்க மறுபடியும் இந்த அண்ணன். இவங்களும் தூக்கிட்டாங்க, இவங்களும் தூக்கிட்டாங்க. இல்லை இவங்கள்ட்ட இற காலி ஆயிடுச்சு.
ரெண்டு தூண்டி போட்டிருக்காங்களா, ஒரு தூண்டிலும் இறைய தட்டி விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையே. இந்த கெளுதி மீன்லேயும் ஒரு வழுவழுப்பு தன்மை மேலே உருவாகும். அது வந்து வலிக்கிட்டு வந்து நம்ம கையில் குத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் தெரியும் அதோட வலி. நல்லா வலிக்கும், கடுக்கும், விண்ணு விண்ணு விண்ணுன்னு கடுக்கும். சில பேர்த்துக்கு கடுக்கும், சில பேர்த்துக்கு கடுக்காது. இந்த வெளிச்சம் போக போக பார்த்தீங்களா அப்படியே கம்மியாகிக்கிட்டே வருது. இந்த அண்ணனுக்கும் பிடிச்சிட்டு அந்த அண்ணனுக்கும் பிடிச்சிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சி பார்த்தீங்களா. ரெண்டு பேரும் ஒன்று போல தூக்கிட்டாங்க மீனை. ரெண்டு பேரும் போட போட மீனை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நல்லா மீன் பிடிச்சிட்டு இருக்கு. ஒரு கட்டப்பையை நிறச்சிட்டு தான் நான் வீட்டுக்கு போவான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலே வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப மங்கலாக தெரியும், ஏன்னா இருட்டாயிட்டே வருதா, அதனால தான் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி தூண்டி போட்டாங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய். நீங்களும் தூண்டி போட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் தூண்டி போடுறாருன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. இப்போ இறை போட்டு மீன் பிடிக்கிறதுல மீன் வந்து விழுந்துட்டு இருக்கு, கடி விழுந்துட்டு இருக்கு. Bye bye.